வாங்க வண்டி எடுத்துட்டு வாங்க. பார்க்கறது உனக்கு அதிசயம் இல்லையா? இல்ல இல்ல, இது அந்த கல்லு போட்டு கட்டினா மண்ணு மூடி இருக்கு. இது வந்து அந்த பாறையை வந்து
படிக்கட்டாக இருக்குது.
இல்லைன்னா இதுதான் ஃபர்ஸ்ட்.
ஆமா, அப்படியே அப்படியே கல்லுல செஞ்சுக்கிறாங்க, கல்லுல செஞ்சுக்கிறாங்க.
இந்த காலத்துலனாக்கா அப்படியே கொட்டிடும்.
அப்படியே பின்னமா இருக்குன்னா
சேலம் உத்தமசோழபுரம் கரபுரநாதர் கோவில் மிக பிரசித்தி பெற்றது. இங்கு ஔவையாரை வழிபட்டால் திருமண பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருமணிமுத்தாற்றின் அருகே கோவில் இருப்பதாக பல ஆண்டுகளாக கருத்து நிலவி வந்தது. பசுமை தமிழகம் என்ற அமைப்பினர் கோவிலை மீட்டெடுக்கும் முயற்சியாக பொக்லைன் இயந்திரம் மூலம் தோண்டினர். 4 அடி உயரம் உள்ள ஒரே பாறையில் விநாயகர் 2 அடி சிற்பமாக செதுக்கப்பட்டிருந்தது. தூண்கள் சிதிலமடைந்த நிலையில் இருந்தது. 1500 ஆண்டுகளுக்கு முன்னர் ஔவையார் பாடல் பாடி வழிபட்டதற்கான சான்றுகள் உள்ளன. இங்குதான் ஔவையார் முக்தியடைந்ததாக ஆன்மீகவாதிகள் கருதுகின்றனர். மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து விநாயகரை வணங்கி செல்கின்றனர். கோவிலை பாதுகாத்து வழிபடும் தளமாக மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் வலியுறுத்தினர்.
இந்த பக்கம். அப்படிதான்.
கடவுள் வந்து நம்ம எப்படி வெளியில வருவோம்? நம்ம ஆள் வந்து வேலை செஞ்சாதான்
அப்படிலாம் நினைச்சிருக்கேன்.
நம்ம டீம் வந்து வேலை செஞ்சுதான் நம்ம எப்படி வெளியே வருவான்ட்டு அதுக்கு ஒரு நேரம் காலம் வந்தாதான் நேரம்
பாருங்க, புதைஞ்சிருக்காரு, மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்காரு பாருங்க. அது பெரிய விஷயம் பாருங்க. அவர் உண்மையாலுமே அவர் வந்து இப்ப வெளிச்சத்தை காட்டிட்டார். அது உண்மை, எனக்கு உண்மையில சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். ஏன் அழகா
உங்களால வெளியில வரணும்னு அந்த விநாயகருக்கே அந்த தலையில தெரியுது போல.
வருவார்.
தும்பியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
அருகம்புல் அண்ணா, அப்படியே மேல அபிஷேகம் பண்ணுங்கண்ணா.
கொட்டி விடுங்கண்ணா மேல கல்லு, அந்த பாறை மேல இருந்தே கொட்டுங்கண்ணா.
அப்படிதான் அப்படிதான்.
தேடி அப்படி தேடி விடுங்க. மூஞ்சிருக்கு போடுங்கண்ணா.
மஞ்சள் குங்குமம் அப்படியே எல்லாம் கொடுத்துருங்க. மறுபடியும் தண்ணி ஊற்ற வேணாம்ல? ஓகே. இல்லை ஊற்ற வேண்டாம், இதுக்கு மேல குங்குமம் போட்டு விடுங்கண்ணா.
குங்குமம் குங்குமம் வச்சு விடுங்க, பொட்டு வச்சு விடுங்க, தண்ணியில் போட்டு பால்ல போட்டு வச்சு விடுங்க, மேல போட்டுட்டு நெத்தியில மட்டும் வச்சு விடுங்க.
பொட்டும் பொட்டுங்க ஃபுல்லா.
அவருக்கு பொட்டு வச்சு விடுங்க, பாறை மேல குங்குமம் கொடுத்துங்க, அவருக்கு பொட்டு. ரைட், சூப்பர். நல்லா வச்சு விடுங்க, ஈரம் தொட்டு வைங்கண்ணா. நல்லா இன்னும் கொஞ்சம் குங்குமம் வைங்கண்ணா.
நல்லா பெருசா வைக்கணும், போல்டா வைக்கணும். அண்ணா அப்படியே எல்லாம் கை எடுக்கணும் விஷயம். அப்படி வைக்கணும்.
Super super.
அண்ணா அப்படியே கை எடுக்கணும், கொஞ்சம் பின்னாடி வேணும். அண்ணா கை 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 விட்டுருங்க.
ஆனா மண்ணுல சொறி வச்சிருங்க.
விநாயகர் வந்து அதுக்கு பூஜை கொடுப்பாங்க.
அப்படி வைங்க.
அவங்களும் கூட நம்ம ஐயர் வந்து இங்க தானே அபிஷேகம் இது பண்ணுவாங்க.
கல்புரம் போடுங்க அண்ணா, கல்புரம்.
நான் கல்புரம் பத்த வச்சிருங்க.
கல்புரம் பத்தாங்க.
இதே பாறையிலே வச்சிடலாம்ண்ணா. சரி வைங்க வைங்க.
பாருலாம்
இலை இருக்கு,
இது ஈரமா இருக்குல்ல. அவ்வளவுதான், அம்மையார்
வாங்க வாங்க.
இல்ல சாமி கும்பிடுங்க, மேல இருக்கிறவங்க சாமி கும்பிடுங்க.
எல்லாம் சாமி கும்பிடுங்க.
ஓ மகா கணபதி ஜெய், ஓ மகா கணபதி ஜெய், ஓ மகா கணபதி ஜெய். மூஷிக வாகனாய் போற்றி, முக்கண்ணன் மகனே போற்றி, பூவுலகம் ரட்சிப்பானே போற்றி, பெருச்சாளி வாகனனே போற்றி, பேரின்பம் தருபவனே போற்றி, சித்தி புத்தி விநாயகனே போற்றி.